ஸ்ரீ ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் ஜீவித சரிதத்தை மூன்று பகுதிகளாக சொல்லலாம். அதாவது ஸ்ரீ கணேசாய நமஹ, ஸ்ரீ காமாட்சியை நமஹ, ஸ்ரீ குருப்யோம் நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீ மந்திராலய மகான் பாகம் ஐந்து. இந்த பகுதியில் ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் மகிமைகளை பார்ப்போம், காணலாம், மனமாற உணரலாம். பட்டாபிஷேகம் ஆன பின்பு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரருக்கு thanjavur அரசர் உட்பட பலர் பாத பூஜை செய்து காணிக்கைகளை கொடுத்து சுவாமிகளிடம் ஆசிகளை வாங்கிக் கொண்டனர். thanjavur இல் ஸ்ரீ ராகவேந்திரரின் பட்டாபிஷேக மகோத்சவம் கண்டு களித்தோம். இங்கே கும்பகோணத்தில் சரஸ்வதி பாயின் வாழ்க்கை கொஞ்சம் புரட்டி பார்க்கலாம். அரசல் புரசலாக தன் கணவர் சந்நியாச ஸ்வீகாரம் ஏற்றதை பற்றி கும்பகோணத்தில் உள்ள சரஸ்வதி பாயின் காதுகளில் எட்டியது. ஸ்ரீ வேங்கடநாதரின் சந்நியாச ஸ்வீகாரம் பட்டாபிஷேக மகோத்சவம் ஊருக்கெல்லாம் சந்தோஷம் தந்தது. ஆனால் சரஸ்வதி பாய்க்கு சங்கடம் தந்தது. செய்தி கேட்டவுடன் மயங்கி விழுந்தாள். கண்களை திறந்த போது சரஸ்வதி பாய்க்கு உலகமே சூன்யமாக தெரிந்தது. புலம்ப ஆரம்பித்தாள். bhuvanagiri யிலே இருந்திருந்தால் இந்த நிலை எனக்கு ஏற்பட்டிருக்குமா சுவாமி? நீங்கள் தடுத்தும் நான் தான் உங்களை இந்த கும்பகோணத்திற்கு அழைத்து வந்தேன். என் கையாலேயே என் தலையில் மண்ணை அள்ளி போட்டு கொண்டு விட்டேனே சுவாமி. அன்றே சொன்னீர்களே, யாரும் யாருக்கும் என்னவும் செய்துவிட முடியாது, நம்மை எல்லாம் காப்பதற்காகவே இருப்பவன் அந்த இறைவன், அவனை நம்பினால் கவலைகளெல்லாம் தீரும் என்று சொன்னீர்களே, அதற்கு இதுதானா பொருள் என்று கண்ணீர் மல்க நின்றாள் சரஸ்வதிபாய். இறைவன் எங்கள் இருவரையும் இறுதி வரை காப்பான் என்ற நம்பிக்கையிலும் தைரியத்திலும் விட்டுவிட்டு சந்நியாசம் ஏற்றீர்களா சுவாமி அப்படின்னு சித்த பிரமை பிடித்தவள் போல் சரஸ்வதி பாய் தன் குழந்தையை சுவாமி படத்தின் முன்னால் கிடத்திவிட்டு விடு விடுவென வெளியேறி ஒரு பாழும் கிணற்றில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள். சரஸ்வதி பாயின் மரணத்திற்கு பிறகு குழந்தை லக்ஷ்மி நாராயணனை பெரியப்பாவான குருராஜர் தன்னுடன் அழைத்து சென்றார்.
இயற்கையாக மரணம் எய்திருந்தால் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு ஸ்வர்க்கமோ நரகமோ கிடைத்திருக்கும். இயற்கைக்கு மாறாக உயிர் மாய்த்து கொண்டதினால் saraswathi bhai பிசாசாக உருமாறி ஸ்ரீ Raghavendra சுவாமிகளையே சுற்ற ஆரம்பித்தாள். இப்படி பிசாசாக சுற்றி வந்த சரஸ்வதி பாயின் மீது தனது கமண்டல ஜலம் எடுத்து புரோக்ஷணம் செய்தார். சரஸ்வதி பாய்க்கு நற்கதி கிட்டியது. ஒரு கணவனும் மனைவியும் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு saraswathi bhai வெங்கடநாதரின் வாழ்க்கை தான் ஒரு எடுத்துக்காட்டு. ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் தமது கௌதம கோத்திரத்தில் பிறந்தவர்கள். அவரவர்கள் வீட்டில் செய்யும் எல்லா சுப காரியங்களிலும் சரஸ்வதி பாயின் ஞாபகார்த்தமாக அவர்களின் பெயரில், அதாவது saraswathi bhai என்ற பெயர் சொல்லி சுமங்கலி பூஜை, வஸ்திர தானம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நெறிமுறையை ஏற்படுத்தினார். சுவாமிகள் saraswathi bhai தன் மனைவி என்று எண்ணி நற்கதி தரவில்லை. சந்நியாசி ஆன பின்பு ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் ஊருக்கே சொந்தமாகி விட்டார். தங்களின் முன் யார் வந்து நின்று யாச்சகம் கேட்டாலும் அருள் ஆசி வழங்குவதுதான் யதி தர்மம். அப்படித்தான் தன்னிடம் நற்கதி யாசித்த சரஸ்வதி பாய்க்கும் அனுக்கிரகம் செய்தார். இதுதான் சுவாமிகளின் முதல் மகிமை. இன்னும் எத்தனை எத்தனையோ மகிமைகள் தன்னுடைய அற்புதமான சக்தியினாலும் தவ பலனாலும் நிகழ்த்தி இருக்கிறார். அவற்றில் இந்த பகுதியில் சிலவற்றை கேட்டு தன்யம் ஆகலாம். ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் பூர்வ அவதாரங்கள், ஜனனம், குடும்ப வாழ்க்கை, சந்நியாச தீட்சை ஏற்கும் வரை முதல் பகுதியாகவும், அவர் சந்நியாச தீட்சை பெற்ற பின்பு அவர் நடத்தி வந்த அதிசய நிகழ்வுகள், மகோன்னதமான மகிமைகள் பிருந்தாவன பிரவேசம் ஆகும் வரை இரண்டாவது பகுதியாகவும், பிருந்தாவன பிரவேசம் ஆன பின்பு அவர் நிகழ்த்திய இன்றும் நிகழ்த்தி கொண்டு இருக்கும் நிகழ்வுகள், அருட்கடாட்சங்கள் எல்லாம் மூன்றாவது பகுதியாக சொல்லலாம். அவரின் மகிமைகள் எல்லாவற்றையும் சொற்களினால் சொல்ல முடியாது, எழுத்துகளால் எழுதிவிட முடியாது, வாழ்வின் நாட்களும் போதாது. ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் தினச்சரியத்தை கேட்கவே வியப்பாக இருக்கும். இப்படியும் ஒரு சுவாமியா என்ற ஒரு ஆச்சரியம் உண்டாகும். ಇಂಥ ಗುರುವ ಕಾಣೆನಾ ಈ ಜಗದೊಳು, ಇಂಥ ಸ್ವಾಮಿಯ ಕಾಣೆನಾ, ಇಂಥ ಗುರುವ ಕಾಣೆನಾ ಈ ಜಗದೊಳು, ಇಂಥ ಸ್ವಾಮಿಯ ಕಾಣೆನಾ.
ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் அதிகாலையில் விழிப்பதிலிருந்து இரவு உறங்கும் வரை அவர் செய்யும் காரியங்களை கேட்டாலே வியப்பாக இருக்கும். கொஞ்சம் காது கொடுத்து கேட்போமா? காலையில் காவிரி கரையில் ஸ்நானம், ராமநாமம், சூரிய நமஸ்காரம், பிரணவ ஜபம், மந்திரங்கள் ஜபித்தவாறே ஸ்ரீ மூலராமர் பூஜைக்காக நந்தவனத்தில் புஷ்பங்களை பறிப்பது. பின்னர் குருவான ஸ்ரீ விஜயேந்திரரின் பிருந்தாவன தரிசனம், ஸ்ரீ சாரங்கபாணி, ஸ்ரீ கும்பேஸ்வரர் சந்நிதிகளுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்வாராம். அதன் பிறகு ஸ்ரீமடத்தில் உள்ள சீடர்களுக்கு பாடங்களை போதிப்பது, பண்டிதர்களுடன் சாஸ்திர நூல்கள் வைத்து சர்ச்சைகள் செய்வது, அதற்கு தகுந்த விளக்கங்கள் சொல்வது. பின்பு குளத்தில் ஸ்நானம் செய்துவிட்டு ஸ்ரீ மூலராமர் பூஜை பரவசமாக செய்து முடிப்பார். சுவாமிக்கு நிவேதித்த நைவேத்தியம் உண்ட பின்பு பிரம்ம சூத்திரங்கள், சாஸ்திர நூல்கள் வைத்து வாதம் செய்வது. மறுபடியும் மாலை வேளையில் ஸ்நானம், ஸ்ரீ மூலராமர் பூஜை, இரவு நேரத்தில் மடத்தில் உள்ள சீடர்களை கண்காணிப்பது, நேரம் கிடைக்கும் போது கிரந்தங்களை இயற்றுவது போன்ற எத்தனையோ தங்களது நேரத்தினை புனித விஷயங்களுக்கு செலவிட்டு சிறிது நேரம் தான் கண்ணை லேசாக மூடுவார். இப்படி கிரமமாக ஸ்ரீமடத்தின் நிர்வாகம் செய்து வந்தார் சுவாமிகள். சுவாமிகள் தேசாந்திரம் செல்ல எண்ணினார். தேசாந்திரம் செல்வதற்கு முன் ஒரு நாள் ஸ்ரீமடத்திலிருந்த சீடர் ஒருவருக்கு ஸ்ரீ ராகவேந்திரரின் ஆசையின்படி திருமணம் நடைபெற இருந்தது. அந்த சீடனும் ஸ்ரீ ராகவேந்திரரின் ஆசி பெற பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தான். சுவாமிகளும் அந்த சிஷ்யனை நீண்ட நாள் சௌக்கியமாக வாழ்வாயாக என்று ஆசீர்வதித்தார். குருவின் அனுகிரகத்தினால் நல்ல பெண் அவனுக்கு மனைவியாக கிடைத்தாள். திருமணமும் நன்றாக நடந்தது. வரும் விருந்தாளிகளை வெளியில் வந்து வழி அனுப்பி வைக்க வந்தான் அந்த சீடன். அப்படி வழி அனுப்பி வரும்போது தாழ்வான வாசற்படியின் நிலவில் அந்த சீடனோட தலை மடார் என்று மோதியது. மோதிய வேகத்தில் சீடன் கீழே விழுந்தான். மூர்ச்சையாகி இருப்பான் என்று நாடி பிடித்து பார்த்தபோது அவன் மூச்சு நின்று இருந்தது. உயிர் பிரிந்தது. கோலாகலமாக இருந்த கல்யாண வீடு கலேபரமாக மாறியது. ஒரே அவலக்குரல். உறவினர்கள் கதறிக்கொண்டே ஸ்ரீ Raghavendra நீண்ட நாள் சௌக்கியமாக வாழ்வாயாக என்று ஆசி கூறினாரே, இப்படி திருமணம் நடந்த தினம் அன்றே உடலிலிருந்து உயிர் பிரிந்ததே என்று கண்ணீர் வார்த்தனர்.
இந்த செய்தி ஸ்ரீ ராகவேந்திரருக்கு தெரிவிக்கப்பட்டது. சிஷ்யனை அழைத்து கொண்டு வரச் சொன்னார் சுவாமிகள். ஸ்ரீ Raghavendra தனது சிஷ்யனை உற்று நோக்கி மந்திரத்தை ஜபித்தவாறு தமது கமண்டலத்தில் இருந்த நீரை எடுத்து சிஷ்யன் மீது தெளித்தார். தூக்கத்திலிருந்து எழுவது போல அந்த சிஷ்யன் எழுந்தான். இந்த அதிசயத்தை பார்த்த உடனே எல்லோருக்கும் பிரமிப்பு உண்டாச்சு. போட்டி போட்டுக்கொண்டு ஸ்ரீ Raghavendra ரை வணங்கி ஆசி வாங்கி கொண்டார்கள். இந்த அற்புதத்தை நம்பாத சில பேர் இவர் ஒரு போலி ஆசாமி என்று நிரூபிக்கிறேன் அப்படின்னு உயிரோட இருக்கிற ஒருவனை நிஜமாக உயிர் விட்டது போல நடிக்கச் சொன்னார்கள். அவனும் அப்படியே செய்தான். ஸ்ரீ சுவாமிகளிடம் சொல்லி இவனை உயிர் பிழைக்க வைக்க சொல்லி கேட்டுக்கொண்டார்கள். ஸ்ரீ Raghavendra ரும் இறந்தவன் இறந்தவன் தானப்பா என்று சொன்னார். உடனே அவர்கள் ஸ்ரீ சுவாமிகளை பார்த்து பரிகாசம் செய்தார்கள். கிடந்தவனை எழும்படி சொன்னார்கள். விளையாட்டே வினையாகும் என்பது போல கிடந்தவன் இறந்தே கிடந்தான். எதியிடம் சதி செய்தால் ஒருவனின் கதி அதோ கதிதான் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இது இப்படி இருக்க thanjavur அரசரிடமிருந்து ஸ்ரீ Raghavendra ருக்கு ஒரு அவசர அழைப்பு வந்தது. தஞ்சாவூருக்கு Guru Raghavendra பயணம் மேற்கொண்டார். அங்கேயும் பல அதிசயங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. வாருங்கள், நம் மனக்கண்ணால் தஞ்சாவூரில் நடந்த மகிமைகளை தரிசிக்கலாம். எந்த மண்ணில் சந்நியாச ஆசிரமம் ஏற்றாரோ அந்த மண்ணில் ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் பாதங்கள் பட்டது. ரகுநாத் பூபாலின் ஆட்சி காலத்தில் thanjavur மிகவும் கோலாகலமாகவும் செழிப்பாகவும் வனப்பாகவும் இருந்தது. பட்டாபிஷேகம் நடந்த சோழ மண்டல பூமி இன்று வறண்டு இருக்கும் அவலையை கண்டார் சுவாமிகள். ஊர் எல்லையில் பூர்ண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு தந்தார் தற்போதைய அரசரான விஜயராகவ நாயக். மன்னர் உற்சாகம் இல்லாமல் இருப்பதையும் கவனித்தார் சுவாமிகள். அரசர் சுவாமிகளிடம் தன் நாட்டின் நிலையை எடுத்து சொன்னார் இப்படி: அண்டை நாடுகளின் படையெடுப்பின் காரணத்தினால் சோழ மண்டலம் நலிந்தது. எங்கு பார்த்தாலும் பசி, பஞ்சம். இந்த பரிதாப நிலை தன் நாட்டிற்கு ஏற்பட்டு விட்டதே என்று மனம் ஒடிந்து போனார் அரசர். மழையும் இல்லை, களஞ்சியத்தில் இருக்கும் தானியங்களும் தீர்ந்துவிட்டது. நீர் காணாத பூமியாகிவிட்டதே சோழ மண்டலமே என்று அரசர் முறையிட்டார் சுவாமிகளிடம். ஸ்ரீ ஸ்ரீ சுவாமிகள் thanjavur ஸ்ரீமடத்தில் முகாமிட்டார். சுவாமிகள் thanjavur வருகை தந்த விஷயம் அறிந்த மக்கள் ஏராளமாக வந்து அவரை தரிசனம் செய்து ஆசி பெற்றனர்.
ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் thanjavur மக்களின் இந்த நிலையை பார்த்து தமது ஸ்ரீமடத்தின் செல்வங்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு முதல் கட்ட நிவாரணமாக கொடுத்தார். பின்பு இரண்டாவது கட்டமாக அரண்மனை தானிய களஞ்சியத்தில் பீஜாட்சர மந்திரத்தை எழுதி வைத்தார். மக்களுக்கு தானியங்களை வாரி வாரி கொடுக்கும்படி ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் கட்டளையிட்டார். ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் பொற்கரங்களால் எழுதப்பட்ட பீஜாட்சர மகிமையால் தானிய களஞ்சியம் அள்ள அள்ள குறையாமல் தானியங்களை தந்தது. பஞ்சம் தீர்ந்தது. மூன்றாவது கட்டமாக பிரார்த்தனைகள், பூஜைகள், ஜபங்கள், ஹோமங்கள் என்று தொடர்ந்து ஸ்ரீமடத்தில் நடந்து கொண்டே இருந்தது. மக்களும் அரசரும் பயபக்தியோடு ஈடுபாடு கொண்டிருந்தனர். ஹோமங்களின் பலன் கருமேகங்கள் சோழ மண்டலம் எங்கும் உலாவரத் தொடங்கியது. வான்மழை பொழிய துவங்கியது. ஸ்ரீ ராகவேந்திரரின் பாதம் பட்ட உடனே பட்ட இடமெல்லாம் பூத்து குலுங்கத் தொடங்கியது. மன்னனும் மக்களும் சந்தோஷம் அடைந்தனர். ஏரி குளங்கள் நிரம்பின. வறண்டு போன வயல் வெளிகள் விவசாயம் செய்ய தயாராகிவிட்டன. ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் மகிமையைக் கண்டு அரசர் எல்லையற்ற மகிழ்ச்சி கொண்டார். சுவாமிக்கு காணிக்கையாக தன்னுடைய வைரமாலை அர்ப்பணித்தார். அரசனால் அர்ப்பணிக்கப்பட்ட அந்த வைரமாலையை ஹோம குண்டத்தில் எரிந்து கொண்டிருந்த ஹோமாக்னியில் போட்டுவிட்டார். அதாவது ஆகுதி தந்தார் சுவாமிகள். அவ்வளவுதான். அரசனுக்கு மனம் ஒரு கணம் துடித்தது. சுவாமிகள் இப்படி செய்து விட்டாரே, எத்தனை விலை உயர்ந்த வைரமாலை, எத்தனை பரம்பரைகள் கண்டிருக்கும் இந்த வைரமாலை, சாதாரண மாலையா? ஒரு தடவை கூட உற்று பார்க்காமல் அப்படியே அக்னிக்கு ஆகுதி செய்து விட்டாரே, எதிதானே இவ்வளவு உயர்ந்த மணிமாலைகள் பார்த்திருப்பாரா என்று மனசை சமாதானப்படுத்திக் கொண்டார் அரசன். இந்த மாலையின் பெருமையை சுவாமிகள் அறிய நியாயமில்லை. அதனால்தான் சாதாரணமாக எண்ணி அக்னிக்கு இரையாக்கி விட்டார். போற்றி போற்றி பாதுகாத்த வைரமாலை பஸ்மமாகிவிட்டதே என்று மனசுக்குள்ளேயே வேதனைப்பட்டார், துவண்டு போனார் அரசன். அரசரின் நினைவில் வைரமாலை ஒன்றுதான் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. அதனால் சுவாமிகள் செய்யும் பூஜைகளிலும் ஹோமங்களிலும் மனம் நிலைத்து நிற்கவில்லை.
அரசரின் மனநிலை அபரோக்ஷ ஞானியான ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் அறியாமல் இருப்பாரா என்ன? ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் அக்னி அந்தர்யாமியான ஸ்ரீ பரசுராமரை மானசீகமாக பிரார்த்தனை செய்தார். ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்தது. ஹோம குண்டத்திலிருந்து அக்னி ஜுவாலை உண்டானது. பேரொளியுடன் வைர மாலை வெளிவந்தது. முன்னை விட பல மடங்கு ஜொலி ஜொலிப்புடன் காணப்பட்டது. சுவாமிகள் வைர மாலையை அரசனிடம் ஒப்படைத்தார். ரத்னஹார பரே Raghavendra, ಅಗ್ನಿಯೊಳಿಟ್ಟರು Raghavendra, ಹಾರ ಬೇಕನಲು Raghavendra, ಕುಂಡದಿ ತೆಗೆದರು Raghavendra, Raghavendra Guru Raghavendra, Raghavendra Guru Raghavendra, ஜய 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 விவ Raghavendra, பவபயநாசக Raghavendra. அப்போதுதான் அரசனுக்கு மாயை தெளிந்தது. தன் தவறை உணர்ந்தான். ஸ்ரீ சுவாமிகள் அரசரை பார்த்து சொன்னார், அரசே, தானமாக தந்தீர், ஆனால் இழக்க மனமில்லையே. ஒரு பொருளை தானமாக தந்துவிட்டால் அந்த பொருள் இனி எனதல்ல என்ற மனம் கொள்ள வேண்டும். ஆனால் அரசே, உங்களுக்கு அந்த எண்ணம் வரவில்லை. பரிபூர்ண மனதோடு கொடுக்கப்படாத தானம் பலன் தராது என்று சுவாமிகள் வைர மாலையை அரசரிடம் திருப்பிக் கொடுத்தவுடன் அரசன் தவறை உணர்ந்தான். சுவாமிகளிடம் மனமுருகி மன்னித்து அருளும்படி பேசினான் இப்படி: சுவாமி, இந்த பாவியை மன்னியுங்கள். பீட பூமியாகிவிட்ட இந்த சோழ மண்டலத்தை வளம் கொழிக்கும் பூமியாகி மாற்றிய குருதேவா, என்னை மன்னியுங்கள். சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான் அரசன். சுவாமிகளே, நீங்கள் தானிய களஞ்சியத்தில் பீஜாட்சரம் எழுதியதால் அள்ள அள்ள குறையாத தானியம் வந்தது. ஹோமங்கள் செய்து வருஷம் வரவழைத்தீர்கள். இதெல்லாம் எப்படி சுவாமி நிகழ்கிறது என்று வியப்புடன் கேட்க சுவாமிகள் சொல்றார், இதில் என்னுடைய சக்தி எதுவும் இல்லை. தெய்வ பக்தி குறைந்ததாலே நாட்டில் பசி பஞ்சம் உண்டானது. போர்களால் பல அவதிகள் உண்டாச்சு. மேலும் சுவாமிகள் சொல்றார், பூஜைகளுக்கும் ஜபங்களுக்கும் தெய்வ அனுகிரகத்தை அதிகரிக்கும் சக்தி உண்டு. ஹோமத்தில் ஆகுதி செய்யப்படும் திரவியங்கள் அனைத்தும் அக்னியின் மூலமாக தெய்வங்களை சென்று சேர்கின்றன. அதாவது அந்த பகவான் நமக்கு கொடுத்ததைத்தான் நாம் அவனுக்கே காணிக்கையாக செலுத்துகிறோம். ஆனால் எந்த பொருளை சமர்ப்பித்தாலும் மன திருப்தியோடு சமர்ப்பிக்க வேண்டும்.
மேலும் சுவாமிகள் சொல்கிறார், பீஜாட்சரங்கள் தானிய களஞ்சியத்தில் எழுதினேன். பீஜாட்சர மந்திரங்களுக்கு தானியங்களை கொடுக்கும் வல்லமை உள்ளது. பக்தியுடன் அந்த அவையில் கூடியிருந்த பக்தர்களுக்கு அருள்மொழி மொழித்தார் சுவாமிகள். பீஜாட்சரங்கள், ஹோமங்கள், தானங்களின் மகத்துவத்தை ஜனங்களுக்கு தெரியப்படுத்தினார். வீடும் நாடும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டுமென்றால் எல்லோரும் தர்ம வழி நடக்க வேண்டும், தூய்மையான தெய்வ பக்தி கொண்டிருக்க வேண்டும் என்று பக்தி நெறிகள் சொல்லி முடித்தார் சுவாமிகள். பக்தி மார்க்கத்தை நிலைநாட்டத்தானே பிரஹ்லாத ராஜராக, வியாசராஜராக, பாஹ்லீக ராஜராக அவதரித்தார் சுவாமிகள். Raghavendra அவதரித்த போது பக்தியின் சக்தியையும் மேன்மையை பற்றி சொல்ல மறப்பாரா என்ன? பக்தி ஒன்றேதான் உண்மையான சக்தி என்று எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சுவாமிகள் சொன்னார். சுவாமிகளின் அருள் நிறைந்த வார்த்தைகள் கேட்ட பின்பு வந்திருந்த பக்தர்கள் எல்லாம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று பக்தி பூர்வமாய் ஆனந்த கண்ணீருடன் கோஷம் எழுப்பினார்கள். அரசனும் இறைவன் கொடுத்த வைர மாலையை இறைவனுக்கே சமர்ப்பித்தார். ஸ்ரீ மூலராமருக்கே அர்ப்பணிக்கிறேன் என்று ஸ்ரீ சுவாமிகளிடம் ஒப்படைத்தார் அரசர் வைர மாலையை. சுவாமிகளும் அன்புடன் ஏற்றார். ஸ்ரீ மூலராமருக்கு வைர மாலையை சமர்ப்பித்தார். ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் பன்னிரண்டு வருஷ காலம் thanjavur இலேயே தங்கியிருந்தார். பின்பு தஞ்சையிலிருந்து புறப்பட்டு கும்பகோணம் ஸ்ரீமடத்துக்கு வரலானார். அரசரும் மக்களும் மனமின்றி சுவாமிகளை வழி அனுப்பி வைத்தனர். இதுவரை ஸ்ரீ Raghavendra சுவாமிகளுடைய மகிமைதான் பார்த்தோம். அடுத்ததாக அவருடைய காஷாயத்திற்கும் மகிமை உண்டு என்று உணர்த்துகிறது இந்த நிகழ்வு. கேட்போமா கவனத்துடன்? நாடெங்கும் Raghavendra இன் மகிமை பரவலாக பேசப்பட்டது. பெருமைகள் போற்றப்பட்டது. பல ஊர்களிலிருந்தும் மக்கள் கூட்டம் கும்பகோணம் வர ஆரம்பித்தது. ஆசி பெற ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்தனர். பெருமை பேச பலர் இருந்தாலும் நிந்திக்க நாலு பேராவது இருக்க மாட்டார்களா? அதுபோல அவர் மகிமைகளில் சந்தேகம் கொண்டு மூன்று அந்தணர்கள், அதாவது பிராமணர்கள், கும்பகோணத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். வரும் வழியிலேயே மூன்று பேரும் ஒரு விஷயத்தை தமக்குள்ளே ஒப்பந்தமாக வைத்துக் கொண்டிருந்தனர்.
யோக சக்தியால் அடுத்தவர் மனதில் என்ன இருக்கிறது என்பதை உள்ளது உள்ளபடியே அறியக்கூடியவர் ஸ்ரீ ஸ்ரீ Raghavendra என்றால், நாம் இப்பொழுது நம் மனதில் நினைத்திருக்கும் விஷயத்தை அவர் அறிந்திருக்க வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் அதை பற்றியே பேசிக்கொண்டே இருந்தார்கள். இன்னும் நாம் கும்பகோணம் சேரவில்லை, எதையாவது நினைப்போம். சரி, என்ன நினைப்பது என்று யோசித்த போது, ஆ, நல்ல பக்ஷணங்களாக, அதாவது இனிப்பு பண்டங்களை நினைத்து கொள்வோம் என்று ஒருவருக்கு ஒருவர் ஒரு இனிப்பு பண்டத்தை நினைத்தனர். உண்மையிலேயே ஸ்ரீ Raghavendra சுவாமிக்கு சக்தி இருந்தால் நாம் நினைக்கும் பக்ஷணம் இன்று ஸ்ரீமடத்தில் நமக்கு போஜனத்தின் போது பரிமாறப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே நினைத்தவாறு காவிரியில் ஸ்நானம் செய்ய இறங்கினார்கள். காவிரி கரையில் ஸ்நானம் செய்து கொண்டிருந்த போது அச்சமயம் ஸ்ரீமடத்திலிருந்து ஒரு சிஷ்யன் ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் காஷாய வஸ்திரத்தை துவைப்பதற்கு காவிரி நதி ஓரம் நின்று துவைத்து கொண்டிருந்தான். குளித்துக் கொண்டிருக்கும் அந்தணர்களை சீக்கிரமாக குளியுங்கள் என்ற குரல் ஒலித்தது. என்னவென்று பார்த்தால் அது சிஷ்யனின் குரல். சீக்கிரம் குளித்துவிட்டு ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், ஸ்ரீ மூலராமர் பூஜையை காணுங்கள், பூஜை முடிந்ததும் போஜனத்திற்கு அமருங்கள், நீங்கள் நினைத்த இனிப்பு பண்டங்கள் ஸ்ரீமடத்தில் தயாராகி கொண்டே இருக்கின்றன என்று சிஷ்யன் சொன்னது கேட்டதும் பிராமணர்களுக்கு வியப்பு உண்டானது. என்ன இது, ஊர் எல்லையில் நாம் நினைத்தது இவனுக்கு எப்படி தெரிந்தது என்று சந்தேகத்துடன் சிஷ்யனின் அருகே சென்றபோது சிஷ்யன் மௌனமாக இருந்தான், எதுவும் பேசவில்லை. அச்சமயம் சிஷ்யன் கையிலிருந்த காஷாயத்தை துவைத்துவிட்டு கல்லில் வைத்திருந்தான். என்னப்பா, எங்க மனசில் இருக்கும் பக்ஷண விஷயம் உனக்கு எப்படி தெரிய வந்தது என்று கேட்டவுடன் அந்த சிஷ்யன், நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியலையே என்று சொன்னான். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள் என்று எங்களை இதற்கு முன்னாடி நீ அழைத்தாயே அப்படின்னு சிஷ்யனிடம் கேட்டதும், எனக்கு அதெல்லாம் ஒன்னும் தெரியாது, பார்த்தீங்களா உங்களோட பேசிக்கிட்டே சுவாமிகளோட துவச்ச காஷாய வஸ்திரத்தை எடுத்துக்கிட்டு போகணும்ன்ற விஷயத்த மறந்தேன் அப்படின்னு சிஷ்யன் சொல்றான். மாற்றி மாற்றி சிஷ்யன் பேசுவதை இவர்கள் கவனித்தார்கள்.
காஷாயம் கல்லில் வைத்த போது அறியாதவன் போல் இருக்கிறான். கையில் எடுத்து பிழியும் போது ஸ்ரீமடத்தை பற்றி ஏதோ பேசுவது போல் தெரிகிறது. மறுபடியும் காஷாயத்தை கையில் எடுத்துக்கொண்டு சிஷ்யன் ஸ்ரீமடத்திற்கு நோக்கி போகும்போது ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே போனான். அப்போதுதான் அவர்களுக்கு திட்டவட்டமாக தெளிவாக ஒன்று புரிந்தது. ஆஹா, Guru Raghavendra, நின் காஷாயத்திற்கே இவ்வளவு மகிமை என்றால் உன்னுடைய மகிமைகளுக்கு அளவேதாவது உண்டா என்று நினைத்து கொண்டே ஸ்ரீமடம் நோக்கி அவசர அவசரமாக நடந்தார்கள் அந்தணர்கள். ஸ்ரீமடத்தில் ஸ்ரீ மூலராமர் பூஜை கோலாகலமாக நடந்து கொண்டே இருந்தது. சாந்தமே உருவான ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் பூஜையின் நடுவே தன் பக்தர்கள் அனைவரையும் பார்ப்பது ஒரு வழக்கம். அப்படி பார்க்கும் போது இந்த மூன்று அந்தணர்களின் பக்கமும் கனிவாக பார்த்தார். இந்த மூவரால் அந்த பார்வையை தாங்கவே முடியவில்லை. என்ன சந்தேகம் தீர்ந்ததா என்று சுவாமிகள் கேட்டது போல் இருந்தது அந்த பார்வை. பூஜை முடிந்த பிறகு போஜனம் ஆரம்பித்தது. ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் தனது பிக்ஷைக்காக செய்யப்பட்டிருந்த பக்ஷணங்களை அனைவருக்கும் பரிமாறச் சொன்னார். இவர்கள் மூவரிடம் வந்து, நீங்கள் நினைத்தது கிடைத்ததா, இப்ப திருப்தி தானே என்று ஸ்ரீகள் கேட்டவுடனே மூவரின் கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்தது. போஜனம் செய்த பின்பு பிராமணர்கள் மூவரும் சுவாமிகளை வணங்கி, உங்களை பரீட்சிக்க எண்ணிய எங்கள் தவறினை மன்னிக்க வேண்டும் சுவாமி என்று பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்தார்கள். சர்வ சித்தி சித்திக்கும் என்று ஆசி கூறி ஸ்ரீ Raghavendra சுவாமிகள் சொல்கிறார், நான் பிருந்தாவனஸ்தர் ஆன பிறகு எனது பிருந்தாவனத்தை பூஜிக்கும் பொறுப்பை இந்த மூவரின் பரம்பரைக்கே அளிக்கிறேன். இவர்களின் விருப்பப்படியே அனுதினமும் பக்ஷணங்கள் ஸ்ரீ மூலராமருக்கு நிவேதனமாக செய்ய வேண்டும் என்று அருளினார். அன்று ஸ்ரீ Raghavendra அருளியபடி இன்றும் ஸ்ரீ ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் ஜீவ பிருந்தாவனத்தை அந்த மூன்று அந்தணர்களின் வம்சத்தினர் தான் பூஜை செய்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சி நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறது. ஸ்ரீ Raghavendra ரின் பிருந்தாவனத்திற்கு சென்று அவரை வேண்டி வணங்கினால்தான் அருள் புரிவார் என்பது இல்லை. நாம் எங்கு இருக்கிறோமோ அங்கிருந்தே உள்ளன்போடு தூய மனதோடு அவரை ஸ்மரித்தாலே போதுமானது. நம் மனதில் என்ன இருக்கிறது என்பதை உள்ளது உள்ளபடியே அறியக்கூடியவர் ஸ்ரீ ஸ்ரீ Guru Raghavendra சுவாமிகள். குருராயா ஐயா குருராயா சதா பக்தரனு ಶರಣುವ ಮಹನೀಯ.
ನಿನ್ನ ಹೆಸರಲ್ಲಿ ಎಂತ ಸುಖವಯ್ಯ, ನಿನ್ನ ಹೆಸರಲ್ಲಿ ಎಂತ ಸುಖವಯ್ಯ, ಸದಾ ಹಾಡಿ ಹಾಡಿ ತೇಲಿ ಹೋವೆ ಮಂತ್ರಾಲಯದ ಯತಿರಾಯ ಗುರುರಾಯ, ಅಯ್ಯ ಗುರುರಾಯ. சொல்லில் அடங்காது ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் மகிமை பெருமை. எத்தனையோ அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழ்த்தி இருக்கிறார் சுவாமிகள். அதில் சிலவற்றை பார்ப்போம் அடுத்த பகுதியில். ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.